இப்போ நம்ம கோசைன் அட்டவணை பார்க்க போறோம். அதாவது இயற்கை கோசைன்கள். சைனுக்கு ஒரு அட்டவணை, டேனுக்கு ஒரு அட்டவணைன்னு தனித்தனியா இருக்கும் பட்சத்துல கோசைனுக்குன்னு தனியான எந்த ஒரு அட்டவணையுமே இல்லை. சைன் அட்டவணையவே தலைகீழா திருப்பி பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இந்த அட்டவணை வந்து ஒரு சைன் அட்டவணை. சரியா? மேலிடத்துல இருந்து பாருங்க, மேலிருந்து நம்ம இந்த இந்த மாதிரி பார்க்கும்போது, மேலிருந்து கீழாக பார்க்கும்போது சைன் பெருமானங்கள் கிடைக்கும் நமக்கு. சைன் பெருமானங்கள் அதாவது பாருங்க, மேலிருந்து கீழாகவும் பார்க்கணும், வளமிருந்து சாரி இடமிருந்து வளமாகவும் பார்க்கணும். இந்த மாதிரி தான் நம்ம சைன் அட்டவணை பார்க்கிறோம். இதே அட்டவணை தான் கோசைனுக்கும், இதே அட்டவணை தான் கோசைனுக்கும், பட் பெருமானங்கள் வித்தியாசப்படும். பாருங்க, தலைகீழா பாத்தீங்கன்னா கீழிடத்துல கோசைன் அதற்குரிய அட்டவணை தரப்பட்டுள்ளது. கோஸ் ஓகே, கொசுக்குரிய தரப்பட்டுள்ளது. இந்த இந்த இடத்துல பாருங்க கோணங்கள் தரப்பட்டுள்ளது. இதுதான் கோணம், அதாவது பாகையில் தரப்பட்டுள்ள கோணம். இது வந்து அதற்குரிய பத்தின் மடங்கில் உள்ள கலைகள். இது வந்து இடை வித்தியாசம். மேலிருந்து கீழ் பார்க்க கூடாது, கீழிருந்து மேல் தான் காஸ் அட்டவணை பார்க்க போறோம். கோசைன் அட்டவணை கீழிருந்து மேலாக பார்க்க வேண்டும். அதாவது பாகை தரப்பட்டுள்ளது, இந்த இடத்துல பாகை தரப்பட்டுள்ளது, பத்தின் மடங்கிலுள்ள கலைகள் தரப்பட்டுள்ளது, அதற்கு அடுத்தது இடை வித்தியாசம் தரப்பட்டுள்ளது. இந்த இடத்துல நம்ம கோணங்கள் கண்டுபிடிச்சு பார்ப்போம். உதாரணத்துக்கு நான் உங்கள்ட்ட தாரேன் கோஸ் ஐம்பத்தி நான்கு பாகை. காஸ் ஐம்பத்தி நான்கு பாகை கண்டுபிடிக்கணும்னா காஸ்னா இந்த அட்டவணையை கீழிருந்து மேலாக தான் பார்க்கணும். ஐம்பத்தி நான்குனா இப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா இந்த இருக்கு ஐம்பத்தி நான்கு பாகை. இந்த ஐம்பத்தி நான்கு பாகைக்கும் இதற்கு எந்த ஒரு கலையுமே தரப்படலை தானே. கலை தரப்படலை அப்படின்னா பூஜ்ஜியம் கலைக்கு நே நேராக. சரியா? கலை தரப்படலை அப்படின்னா பூஜ்ஜியம் கலைக்கு நேராக ஐம்பத்தி நான்கு பாகையும் பூஜ்ஜியம் கலையும் அது வந்து பூஜ்ஜியம் தசம் ஐந்து எட்டு ஏழு எட்டை குறிக்கிறது. பூஜ்ஜியம் தசம் ஐந்து எட்டு ஏழு எட்டு எவ்வாறு கண்டுபிடித்தேன்? காஸ்னா கீழிருந்து மேலாக தான் பார்க்கணும். கீழிருந்து மேலாகவும் வளமிருந்து இடமாகவும், வளமிருந்து இடமாகவும் பார்க்கும்போது காஸ் ஐம்பத்தி நான்கு பாகைக்கும் பொருந்தனும். கலைகள் எதுவும் தரப்படலாகவே பூஜ்ஜியம் கலைக்கு நேராக உள்ள மாதிரி பெருமானம் ஒன்று கண்டுபிடித்திருக்கிறோம். அடுத்து பார்ப்போம் இன்னொரு பெருமானம் காஸ் நாற்பத்தி ஒன்பது பாகை முப்பது கலை. நாற்பத்தி ஒன்பது பாகை முப்பது கலைக்கு கண்டுபிடிப்போம். என்ன செய்யணும்? காசுல பாகைகள்ல பார்த்துட்டு வரணும். கீழிருந்து மேலாக பார்க்கும்போது நாற்பத்தி ஒன்பது பாகை இந்த இடத்துல இருக்கிறாரு. இவருக்குரிய முப்பதாவது கலைன்னு பார்த்தீங்கன்னா உம் இப்படி வரும்போது முப்பதாவது கலை எங்க இருக்கு? இந்த இருக்கு முப்பதாவது கலை. இது ரெண்டுக்கும் பொருந்துற பெருமானம் என்னவா வருது? பூஜ்ஜியம் தசம் ஆறு நான்கு ஒன்பது நான்கு. பூஜ்ஜியம் தசம் ஆறு நான்கு ஒன்பது நான்கு. முந்து முந்திய கொஸ் பெருமானத்துல எந்த ஒரு கலைகளுமே தரப்படாதனால நேரடியா பூஜ்ஜியம் கலைக்குரியதை போட்டுட்டோம். ஆனா இந்த இடத்துல நாற்பத்தி ஒன்பது பாகை மற்றும் முப்பதாவது கலை, நாற்பத்தி ஒன்பது பாகைக்கு நேராகவும் முப்பதாவது கலைக்கு நேராகவும் உள்ள பெருமானத்தை கண்டுபிடித்து அந்த பெருமானத்தை எழுத வேண்டும் எழுத வேண்டும். மூன்றாவதா கண்டுபிடிப்போம். காஸ் ஆம், ஐம்பத்தி ஏழு பாகை உம் ஐம்பத்தி எட்டு கலை, ஐம்பத்தி ஏழு பாகை ஐம்பத்தி ஏழு கலைன்னு கண்டுபிடிப்போமே. ஐம்பத்தி ஏழு பாகை ஐம்பத்தி ஏழு கலை. இதற்கு என்ன செய்யணும்னா காசுல, அதாவது கீழிருந்து மேலாக ஐம்பத்தி ஏழாவது பாகை எங்கே வருகிறது, இதுல இதை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம் தானே. பத்தின் மடங்குள்ள கலையாகவும் இடை வித்தியாசமாகவும் பிரிக்கலாம். அதாவது காஸ் ஐம்பத்தி ஏழு பாகை ஐம்பது கலை, ஐம்பத்தி ஏழு பாகை ஐம்பது கலையாகவும் பிளஸ் ஏழு பிளஸ் ஏழு கலை, அது வந்து இடை வித்தியாசமாக இருக்கும். இப்ப நம்ம கண்டுபிடிப்போம் ஐம்பத்தி ஏழு கலை ஐம்பத்தி ஏழு பாகை ஐம்பது கலை, சாரி ஐம்பத்தி ஏழாவது பாகையிலையும் ஐம்பதாவது கலை ஐம்பதாவது கலை, இது ரெண்டுக்குமே பொருந்துற மாதிரி எந்த பெருமானம் வருது அப்படின்றத கவனமா பார்க்கணும். இதுதான் ரெண்டு பேருக்குமே பொருந்துற மாதிரி வர்ற பெருமானம். பூஜ்ஜியம் தசம் ஐந்து மூன்று இரண்டு நான்கு, பூஜ்ஜியம் தசம் ஐந்து மூன்று இரண்டு நான்கு. இதே நிற நிறையில், இதே கிடை நிறையில் ஏழாவது இடை வித்தியாசம் எவ்வளவுன்னு பார்க்க வேண்டும். சரியா? ஐம்பத்தி ஏழு பாகை ஐம்பத்தி ஏழு கலையா ஐம்பத்தி ஏழு பாகை ஐம்பது கலை பிளஸ் ஏழாவது இடை வித்தியாசம். இதுதான் ஐம்பத்தி ஏழு பாகை ஐம்பது கலை பிளஸ் ஏழாவது இடை வித்தியாசம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உம் அது வந்து பதினேழாக இருக்கிறது. இதுதான் ஏழாவது இடை வித்தியாசம். ஏழாவது இடை வித்தியாசம் இதுவும் கீழிருந்து மேலாக தான் பார்க்க வேண்டும். பதினேழு, இதனுடன் பதினேழு கூட்டப்பட வேண்டும். பூஜ்ஜியம் தசம் ஐந்து மூன்று இரண்டு நான்குடன் பதினேழு கூட்டப்பட வேண்டும். கூட்டி பார்ப்போம் என்ன வருதுன்னு சொல்லி. பூஜ்ஜியம் தசம் ஐந்து மூன்று ரெண்டு நான்குடன் ஏழாவது இடை வித்தியாசம் பதினேழு. இறுதி, அதாவது இறுதி ஈட்டுக்களுடன் தான் இந்த பதினேழு கூட்டப்பட வேண்டும். கூட்டும்போது இந்த இடத்துல ஒன்று ஒன்று நான்கு மூன்று ஐந்து பூஜ்ஜியம். இறுதியாக காஸ் ஐம்பத்தி ஏழு பாகை ஐம்பத்தி ஏழு கலை, அதற்குரிய பெருமானம், அதற்குரிய அந்த காஸ் விகிதத்திற்குரிய பெருமானம் பூஜ்ஜியம் தசம் ஐந்து மூன்று நான்கு ஒன்று என கண்டுபிடித்து எடுக்கலாம். இன்னொரு விடயம் இதுல முக்கியமா நமக்கு தெரியணும். சைன் வந்து பாருங்க, மேலிருந்து பூஜ்ஜியத்திலிருந்து இந்த பேஜ்ல நாற்பத்தி நான்கு வரைக்கும் இருக்கு. அடுத்த பேஜ்ல பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்துல இருந்து எண்பத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கு. சரியா? எண்பத்தி ஒன்பது பாகை அறுபது கலை அப்படின்றது தொண்ணூறு பாகையை குறிக்கும். சரியா? இந்த மாதிரி இருக்கு. அதே நம்ம காஸ்க்கு பாத்தீங்கன்னா எங்க சைன் தொண்ணூறு முடியுதோ அந்த இடத்துல கொஸ் பூஜ்ஜியம் ஆரம்பிக்குது. இங்க பாருங்க, இதுதான் கொஸ் ஆரம்பித்து இப்படியே நாற்பத்தி நான்கு வரைக்கும் போகுது. பூஜ்ஜியத்திலிருந்து நாற்பத்தி நான்கு. இதற்கு முந்தைய பக்கத்துல பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்துல இருந்து எண்பத்தி ஒன்பது பாகை மறந்தும் மேல உள்ளதை பாத்திரக்கூடாது. சரியா? அது சைனுக்குரியது. கீழிருந்து தான் காஸ் பார்க்கணும். எண்பத்தி ஒன்பது பாகை அறுபது கலை அப்படின்றது காஸ் தொண்ணூறு பாகையை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இடை வித்தியாசங்கள் கவனிக்கும் போதும் சைனுக்கு மேலிருந்து பார்க்கணும், காஸ்க்கு கீழிருந்து தான் இடை வித்தியாசங்கள் பார்க்கணும். அதே மாதிரி பத்தின் மடங்குல உள்ள கலைகள் இவருக்கு பூஜ்ஜியம் பத்து இருபது முப்பது அப்படி போகுது. காஸ்க்கு பார்த்தீங்கன்னா வளமிருந்த இடமாக பூஜ்ஜியம் பத்து இருபது முப்பது. ஸோ இந்த விடயங்களை ரொம்பவே நம்ம கிளியரா வைத்துக்கொள்ளணும். சைன் காஸ்க்கும் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி, பட் அந்த வித்தியாசங்களை நீங்க அடையாளம் கண்டு சைன் பயன்படுத்தும் போது சைனுக்குரிய பெருமானங்களையும் கொஸ் பயன்படுத்தும் போது அதற்குரிய பெருமானங்கள் அதற்குரிய கலை இடை வித்தியாசங்களை கவனமாக கையாள வேண்டும். காஸ் நாற்பத்தி நான்கு பாகை, அதாவது காஸ்னா கீழிருந்து மேலாக பார்க்க வேண்டும். சைன் அட்டவணையில் கீழிருந்து மேலாக பார்க்கும்போது காஸ் நாற்பத்தி நான்குனா பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்கு பாகைக்கு நேராகவும் பூஜ்ஜியம் கலை. சரியா? கீழிருந்து பார்க்கும்போது பூஜ்ஜியம் கலை இதுவாக தான் இருக்கும். நாற்பத்தி நான்கு பாகை பூஜ்ஜியம் கலைனா காஸ் நாற்பத்தி நான்கு பாகை அதற்குரிய பெருமானம் பூஜ்ஜியம் தசம் ஏழு ஒன்று ஒன்பது மூன்றாக இருக்கும். ஏழு ஒன்று ஒன்பது மூன்று. இரண்டாவது காஸ் இருபது பாகை அண்ட் பத்து கலை, இருபது பாகை பத்து கலை, இது என்ன மாதிரின்னு பார்ப்போம். சரி, அதற்கு நீங்க என்ன செய்யணும்னா கீழிருந்து மேலாக தான் பார்க்கணும். இருபதாவது பாகை எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத பார்ப்போம். சைன்ல இருபதாவது பா சாரி காஸ்ட்ல இருபதாவது பாகை இங்கே, பத்தாவது கலைனா இரண்டாவது பாக்ஸ். இதுதான் காஸ் இருபது பாகை பத்து கலைக்குரிய பெருமானம் பூஜ்ஜியம் தசம் ஒன்பது மூன்று எட்டு ஏழு. மூன்றாவது காஸ் பதினோரு பாகை இருபத்தி ஐந்து கலை, அதாவது பதினொன்றாவது பாகைக்கு நேராகவும் இணை பெருமானங்கள் அளித்திடுறேன். பதினோராவது பாகைக்கு நேராகவும் அப்படின்னா இந்த இடத்திலும் இருபதாவது கலை, இதை நம்ம இரண்டாக பிரிக்கலாம். காஸ் பதினோரு பாகை இருபது கலை பிளஸ் ஐந்தாவது இடை வித்தியாசம். ஓகே, பதினோரு பாகை இருபது கலை அப்படின்றது இந்த பெருமானம். காஸ்னா கீழிருந்து மேலே பார்ப்போம். பூஜ்ஜியம் தசம் ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் தசம் ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் ஐந்து. இதனுடன் ஐந்தை கூட்டக்கூடாது, ஐந்தாவது இடை வித்தியாசத்தை தான் கூட்டணும். ஐந்தாவது இடை வித்தியாசம் தான் இதனுடன் கூட்டப்பட வேண்டும். ஒன்பது எட்டு எட்டு ஐந்து பூஜ்ஜியம் தசம் ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் ஐந்துடன் ஐந்தாவது இடை வித்தியாசம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே ரோவ்ல பாருங்க, இதே நிறையில பார்க்கணும். ஐந்தாவது இடை வித்தியாசம் அது வந்து மூன்றை குறிக்கிறது. ஐந்தாவது இடை வித்தியாசம் கீழிருந்து மேலாக பார்க்கும்போது மூன்றை குறிக்கிறது. இதனுடைய மூன் இதனுடன் மூன்றை கூட்டும் போது உங்களுக்குரிய இறுதி விடை பூஜ்ஜியம் தசம் ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் தசம் ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் எட்டு. இதுதான் உங்களுக்குரிய காஸ் பதினோரு பாகை இருபத்தி ஐந்து கலைக்குரிய பெருமானமாக இருக்கும்.